இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில் இந்த வாரத்துக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ வந்து ஆல்ரெடி போன வாரம் வந்து வீடியோ போடலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நோன்பு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால இந்த வாரம் கம்பல்சரியாக வீடியோ போடணும் அப்படின்னு சனிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்கு வந்தாச்சு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி, சரிங்களா? ஸோ வீடியோ வந்து முன்ன பின்ன வந்தாலுமே வந்து குட்டிகள் வந்து பக்ரீத்தை நோக்கி நல்லபடியாகவே ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மினிமம் ஒரு 100 நாள் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஒரு 3 மாதம் 90 நாள் அந்த மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் லாஸ்ட் ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பர்ச்சேஸ் அந்த மாதிரி போயிடும். ஸோ அதுக்குள்ளே குட்டிகளை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுனால நல்ல முறையில் ரெடி பண்ணிவிட்டு வந்துகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி உங்கள்கிட்டையுமே குட்டி வந்து சேல்ஸுக்கு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரினா நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் 2025க்கான பக்ரீத் அப்டேட்டு. ஸோ இது ஒன்று மட்டும் சின்ன குட்டி இந்த பேட்சில், மற்ற எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சைஸான குட்டிகள் தான். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் முடிஞ்சோடனே புக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்ஷால்லா பார்ப்போம், ஒரு ஐடியா இருக்குது எப்படிங்கிறது பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிகள் நம்ம சேல்ஸ் முடிஞ்சு வெளியூருக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகிற குட்டிகள் தீவனங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறனால பக்கத்தில் போய் வீடியோ எடுக்க வேணாம் அப்படிங்கிறதுனால நிற்கிறேன். குட்டிகள் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், அதாவது சைஸ் வந்து பெரிய சைஸ் குட்டிகள் மட்டும்தான் லாஸ்ட் ஒரு 2 மாதமாகவே எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு 4 மாதம் 4.5 மாதம் குட்டிகள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், லைவ் வெயிட்டு ஒரு 13 கிலோ 14 கிலோ, அதாவது ஒரு 12 கிலோ குறைஞ்சி எடுக்கிறதே இல்லை, சரிங்களா? ஸோ இந்த சைஸ் குட்டிகள் மட்டும்தான் எடுத்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்குது, சரிங்களா? நம்ம முன்னாடி எடுத்து கொடுத்ததை காட்டிலும் இந்த சைஸ் குட்டிகள் வந்து நல்ல கஸ்டமர்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக்கே இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த சைஸே வந்து ரெகுலராக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இதுதான் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்க்குறதுக்குமே ரொம்ப வந்து ஈஸி. அதாவது ஒரு 2.5 மாதம் 2 மாத குட்டிகள் வாங்கி நீங்கள் இந்த சைஸுக்கு வளர்க்குறது தான் டைம் அதிகமாக எடுக்கும், செலவுகளும் அதிகமாகும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போதே ஒரு 1.5 மாத குட்டிகள் எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு இந்த கஸ்டமருக்கு விலை முடிஞ்சிருக்கு, திருச்சிக்கு போகுது. இந்த சைஸ் குட்டிகள் தான் இப்போ ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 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 எனக்கு தெரிஞ்ச ஒரு 15-20 நாள்லேயே வந்து கொம்பு பிடுங்குற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸி. இன்னொன்று உங்களுக்கு குட்டிகள் வந்து எல்லா தீவனங்களுமே எடுக்கும் இந்த சைஸ் குட்டிகள், சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸில் ரெகுலராக குட்டிகள் சேல்ஸ் போட்டுகிட்டே தான் இருக்கிறோம், சரிங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான வீடியோ. இவன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் ஒரு பிறந்து ஒரு 10 நாள் குட்டியிலேருந்து நம்மள்ட்ட தான் இருக்கிறான். பால் குடிக்கிற குட்டியிலேருந்து நம்மள்ட்ட தான் இருக்கிறான். நல்லா பழகிட்டனால பயங்கர சேட்டை. நம்மள்ட்ட மட்டும் இல்லை, பண்ணையில் குட்டிகள் யாரும் பர்ச்சேஸ் பண்ண வந்திருந்தாங்கன்னா கஸ்டமர்கிட்டையும் சரி, கையில் ஏதாவது பிஸ்கட்டு இல்லை பழங்கள் இது மாதிரி வச்சுருந்தா பிடுங்கி சாப்பிட்றது. ஆமாம், யாரையுமே விட்டுறதில்ல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில்.